கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்க என்ன மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி, செல்வம், சுகம் எல்லாமே தானா வருங்க. உங்களுடைய ராசிக்கான ஒரு இடம், அதுவுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சக்தி வாய்ந்த இடம். இந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரவே வராது. முழு தகவலும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முக்கியமான ரகசியத்தை நீங்க தவற விட்டுடுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலத்தை முழுமையாக உணர்ந்த கன்னிராசி அன்பர்களே, கால புருஷனை முழுமையா உணர்ந்தவங்களே நீங்க தாங்க. எதை எப்ப செய்யணும், எதை எப்ப செய்யக்கூடாது, எந்த விஷயத்த எப்ப செய்யணும், நம்மளை கேட்டா ஒண்ணு தரணும், கேட்காம தரக்கூடாது. புண்ணியம் கிடையவே கிடையாது. நம்ம கிட்ட யாராவது அனுசரிச்சுட்டு போனா அவங்களுக்கு நம்ம அனுசரணையா இருக்கணும். அதுவே நம்மளை வந்து ஒருத்தவங்க தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னா அதை யோசிக்காம அவங்கள நம்மளும் தூக்கி போட்டுடணும். இத மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ ஒருத்தவங்களை வந்து உங்களை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள நீங்க சுமந்துகிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையவே கிடையாது. தூக்கி எறிந்தவங்க தான் அந்த தேவைப்படும் போது, அந்த படிப்பு தேவைப்படும் போது அந்த புத்தகத்தை தேடி அவங்க வரணும். இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா அந்த நேரத்துல அவங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னு தான் அர்த்தம். இன்னொன்னு, அந்த புக் புத்தகத்துல இடம் பட்டு இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அதை கால புருஷன் உணர்த்துவார், அப்போ உங்களை தேடி வருவாங்க, அப்போ நம்ம செமையா வாழலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்மளே வந்து யோசிக்க வேண்டாம். மத்தவங்கள பத்தி அதிகமா யோசனையே செய்யாதீங்க. இரக்க பண் இரக்க குணம் அதிகமா உங்களுக்கு வேணாம். ஏன்னா கால புருஷனின் மனிதர்கள் தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். உங்ககிட்ட தேடி வரவங்களுக்கு மட்டும் உதவி பண்ணுங்க. நீங்களா தேடி போய் உதவி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடையாது. உங்களை சிறு தன்மையா நினைச்சிடுவாங்க. இப்போ இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு நடந்த ஒரே ஒரு சம்பவம் உங்ககிட்ட நான் சொல்றேன். அதாவது ஒரு அறிஞர்கள், ஒரு சூட்சுமம் தெரிந்தவர்கள், அன்பர்கள், நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து இருந்த ஒரு இடம். அந்த இடத்துல ஓரமா உட்காந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தவங்க ஒரு நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு உயர்ந்த ஒரு மனிதர், ஒரு நல்ல குணம் கொண்டவர்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்னா எல்லாரையுமே ஒரே மாதிரி நினைக்கக்கூடியவர், ரொம்ப ரொம்ப உண்மையை பேசக்கூடியவர். அவங்க வந்து இப்போ மைக்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இது வந்து நிஜமான ஒரு உண்மைதாங்க. இப்போ அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மண்டபத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதனால வந்து ஒரு மைக்கை கொடுத்து உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதால அவருமே வந்து ஆசீர்வாதம் பண்றதுக்காக அந்த மைக்கை வாங்கி சில நல்ல விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆனா அந்த மண்டபத்துல ஒரு முந்நூறுல இருந்து ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் ஒரு அஞ்சாறு பேர் வந்து அது கேக்குற மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மீதி இருக்க நபர்கள் அந்த முந்நூறு முன்னூத்தி ஐம்பது நபர்கள் வரைக்குமே அதை சுத்தமா காது கொடுத்து கேட்கவே இல்லை. அவர் என்ன பேசுறாரு அப்படின்றத கேட்கவே இல்லை. இதை நல்லா கவனிங்க, எதுக்காக இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்றத சொல்றேன். அப்போ அந்த வல்லுனர், அந்த ஆராய்ச்சியாளர், ஒரு நல்ல மனிதர், ஒரு நிமிடம் கூட இவங்கெல்லாம் நம்ம பேசுறத கேட்கல அப்படின்னு அவர் பேசுறத அவர் நிப்பாட்டவே இல்லை. அவர் மட்டும் பேசிக்கிட்டே இருந்தாரு. நிறைய நல்ல கருத்துக்கள், ஒரு மனிதன் வந்து எப்படி வாழணும், சாஸ்திரங்களை எப்படி பின்பற்றணும், நிறைய நல்ல விஷயங்களை வந்து அவரு மைக்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா எதுக்காக நம்ம இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த நல்ல விஷயங்கள் சொல்றத அவருடைய கடமையா சொல்றாரு. ஆனா அவர் சொல்றது நம்ம பாக்கியமா நினைச்சு மத்தவங்க கேட்கவே இல்லை. அவர் பேசுறதே பெரிய விஷயம். அதை நல்லது பேசுறாரு, அதை நம்ம கேட்டுட்டா நமக்கும் குழந்தைகள் இருக்கும், அந்த குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஆனா யாருமே அதை கேட்கல. அப்போ ஏன் இப்படி நடக்குது? இவ்வளோ நல்ல விஷயத்த ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனா யாருமே கேட்காம அவங்கவுங்க அவங்கவுங்க பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்கோங்க கன்னிராசி அன்பர்களே, இந்த இடத்துல அந்த அவர் பேசுனதை நம்ம கேட்கறதால இததான் வந்து இப்போ நான் கன்னிராசி அன்பர்களுக்கு நான் சொல்றேன்னு நினைக்கிறது. கன்னிராசி அன்பர்களும் இப்படிதான், தேவை அறிந்து நீங்க பேசுங்க, தேவையில்லாத ஒரு விஷயத்த நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. நீங்க வந்து கடவுள் அப்படின்னா சொல்லணும். உங்க உதவி யாருக்குமே ஈஸியா கிடைக்க கூடாது. அப்படி கிடைச்சிருச்சுன்னா அவங்க உங்களை சீக்கிரமா வந்து மட்டம் தட்டிடுவாங்க. அதனால அவசரத்துக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸ் வரணும். உயிர் காக்கக்கூடிய தோழனா இருக்கக்கூடியது ஆம்புலன்ஸ். கம்மியும் அப்படிதான் உயிர் காக்கக்கூடிய, மானம் காக்கக்கூடிய மனிதர்கள் கன்னிராசி அன்பர்கள். ஆனா அவங்க தேவையில்லாதவங்களுக்கு உதவி பண்றதோ, தேவையில்லாத பேச்சுக்களை பேசும் பொழுது அவங்க மேல தேவையில்லாத ஒரு வீண் பழி வந்து சேர்ந்துருதுங்க. கன்னிராசி அன்பர்களே, நீங்க ஒரே ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். உங்களை தகுதி இல்லாதவர்கள் வந்து பேசுவாங்க, ஆனா நம்ம செய்யறத சரியா செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்பதான் கன்னிராசிக்கு நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இந்த உலகத்துல எவ்வளவோ நன்மைகள் நீங்க செஞ்சாலுமே சரி, எவ்வளோ நம்மை நன்மைக்கு நீங்க காரணமா இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு வரியில உங்களை தூற்றுறாங்க அப்படின்னா அது காற்றை விட வேகமா பரவிடும். அதனால உங்களுக்கு தீமை வந்துடும். ஒரே ஒரு வரியில நம்மளை தூற்றுறாங்க அப்படின்னா இவ்வளோ நல்லது பண்ணிருப்பீங்க, அது யாரும் வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஆனா நீங்க பண்ணாத ஒரு விஷயத்த பண்ண மாதிரி ஒருத்தவங்க சொல்றாங்க, அதை எல்லாரும் நம்புறாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய நேரம் வரும். அதனால எதுனாலும் இடம் பொருள் அறிந்து நீங்க செயல்படணும். நீங்க செய்யற உதவி கண்ணனை போல இருக்கணும். தேவையானவங்களுக்கு மட்டும் நீங்க உதவி செய்யணும். தேவையில்லாதவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்போ மகாபாரதத்துல அத்தனை பேருக்கு சபையில ஒரு துயில் உரியப்படுறாங்க பாஞ்சாலி. அப்போ இது எல்லாமே தெரிஞ்ச கண்ணன் பக்கத்திலே இருக்கான், மறைவில் இருக்கான், திரை மறைவில் இருக்கான். அப்போ அண்ணான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உதவி செய்ய வராரே தவிர அழைப்புக்கு முன்னாடி அவர் வரவே இல்லை. இதை இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் இந்த கன்னிராசி அன்பர்கள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால நன்மை பெறக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா தேவையில்லாத நீங்க போயிட்டு உதவி பண்றதால அக்கா தம்பியா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், அம்மா அப்பாவா இருக்கட்டும், வீண் கஷ்டத்தை தான் நீங்க அனுபவிக்க வேண்டியதா இருக்குங்க கன்னிராசி அன்பர்களே. சோ நீங்க ஆக்ரோஷமானவர்கள், சிவனை போல் நெற்றிக்கண் கொண்டவர்களா இருக்கீங்க. சிவனை போல் நெற்றிக்கண் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இதை நான் அழுத்தமா சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து அந்த அளவுக்கு நல்லவங்க. அந்த நெற்றிக்கண்ணை அடிக்கடி திறக்கக்கூடாது. நக்கீரா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நெற்றிக்கண் திறக்கப்பட்டது. ஸோ நக்கீரனுக்கு நல்லது செய்யதான் நெற்றிக்கண் திறக்கப்பட்டது. ஸோ கன்னிராசி அன்பர்களே, சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வாங்க. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம், வழிபடக்கூடிய தெய்வம், சென்று வரக்கூடிய ஆலயம் மதுரையில இருக்கக்கூடிய சொக்கநாதரோடு இருக்கக்கூடிய மீனாட்சி ஆலயம் தாங்க. மதுரை சொக்கநாதர் வழிபாடும், அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அழகர் வழிபாடும், அழகர் மலையில இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடும் அவசியம் இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு முறையாவது செய்ய வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசி அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அமாவாசை அமாவாசைக்கு உங்க குலதெய்வ கோயிலுக்கு போனா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கன்னிராசி அன்பர்களே, ஒரே ஒரு முறை மதுரைக்கு சென்று மீனாட்சி சொக்கநாதர் வழிபாடு நீங்க பண்ணுங்க. அழகர் கோவில் பக்கத்துல சென்று பெருமாளை நீங்க வழிபாடு பண்ணுங்க. பதினெட்டாம் படி கருப்பன் அந்த சுவாமியை நீங்க வழிபாடு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க ஆராதனை பண்ணணும். குலதெய்வம் எங்க இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு முறை போங்க. இல்ல மாதம் மாதம் முடியும் அப்படின்னா நீங்க வந்து அமாவாசை அன்னைக்கு போகலாம். சில கன்னிராசி அன்பர்களுக்கு குலதெய்வம் என்ன அப்படின்றதே தெரியாம இருக்கும். அப்போ குலதெய்வமே இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல உங்க வீட்டுல ஒரு மண் அகல், ஒரு பித்தளை தட்டுல ஒரு மாக்கோலம் போட்டு மண்ணகல் போட்டு நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேத்துங்க. குலதெய்வமே என் வீட்டுக்கு வந்து எனக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு அந்த தீபத்துல உங்களுக்கு குலதெய்வம் உங்க வீட்டுக்கு வருவாங்க. இந்த வழிபாடை கன்னிராசி அன்பர்கள் தொடர்ந்து செஞ்சிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சகல புவன யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பதினாறு செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களால நிறைய நபர்கள் வந்து நன்மை அடைய இருக்கிறாங்க. நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல பேருக்கு நீங்க ஒரு வழிகாட்டியாகவே இருக்கீங்க கன்னிராசி அன்பர்களே. ஒரு டிக்ஷனரி மாதிரி நீங்க இப்போ இருந்துகிட்டு இருக்கீங்க. இரவு பகல் தூக்கம் இல்லாம மத்தவங்களுக்கு உழைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களுக்கு மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தான் பரிபூர்ண ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் கொடுப்பாரு.
ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி அன்று ஒரே ஒரு சிவல சிவாலயத்துக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பை கன்னிராசி அன்பர்கள் நீங்க எடுத்துக்கோங்க. எங்கெல்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்குதோ அங்கெல்லாம் நீங்க கலந்துக்கோங்க. அப்படி நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச ஒரு பண உதவி, இல்ல பொருள் உதவி, இல்ல ஒரு ஏதாவது ஒரு ஹெல்ப் உங்களால முடிஞ்சதை நீங்க பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா ஒரு ஊர் மிச்சக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு விஐபியா வருவாங்க. நீங்க ஊருக்கு எல்லாமே செய்ய செய்ய கண்டிப்பா உங்களுடைய வீடும் சிறப்பாகவே இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா கன்னிராசியில இருக்கவங்க அரசியல்வாதியா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க ஊருக்கு செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையும் வீடும் நல்லா இருக்கும். இந்த வழிபாடு மட்டும் நீங்க தொடர்ந்து செய்யுங்க. இந்த ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வரும்பொழுது அழகர் கோவில் இருக்கக்கூடிய பெருமாள் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாரு. மதுரை சொக்கநாதர் அனுகிரகம் நீங்க பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இல்லறம் சந்தோஷமாகும். உங்க வாழ்க்கையில பெருமையான விஷயங்கள் நடக்கும். பதினெட்டாம் படி கருப்பன் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பயம் அகலும். குலதெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய குலம் தழைக்கும். நிச்சயமா இது எல்லாமே வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில வழுக்கி விழாம இருக்கணும் அப்படின்னா இப்ப நம்ம சொன்ன மாதிரி நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்லது நடக்குங்க. இவ்வளோ நேரம் இந்த பதிவை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா கிடைச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். கண்டிப்பா கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். உங்களால பணம் வந்து சேமிக்க முடியல அப்படின்னா நீங்க பண்ற தவறு செலவு போனதுக்கு அப்புறம் தான் சேமிப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அப்படி இருந்தா சேமிக்கவே முடியாது. சேமிப்பு போக செலவு அப்படின்ற பழக்கத்தை நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலும் உங்களாலையும் வந்து ஜெயிக்க முடியும் கன்னிராசி அன்பர்களே. மேலும் இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்க ஆலயத்துக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. இந்த ஒரே ஒரு இடத்துல உங்களுடைய காலடி பட்டுச்சு அப்படின்னாலே உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து பண வரவு அதிகரிக்கும். உங்களாலையும் கஷ்டம் தீர்ந்து உங்களை கீழே தள்ளி விடணும் அப்படின்னு நினைச்சவங்க முன்னாடி சீரும் சிறப்போடு உங்களால வாழ முடியுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.